வீட்டில் ஒரு தடவை ஃபேஷியல் பண்ணிட்டு மறுநாள் காலையில் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம முகம் இப்படி மாறிடுச்சான்னு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
ம்
அதற்கான அழகு ரகசிய குறிப்பு மன்னர்கள் வச்சுருந்ததை ரகசியமாக சித்தர்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை இன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம சொல்லிடுவோம்.
இப்போ சொல்ல போறீங்க. இந்த மாவை ஐயா சொன்ன மாதிரி இந்த எடுத்து போட்டு கலக்கி அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா முகம் ஃபுல்லாக தடவிட்டு ரெஸ்ட் எடுத்துருங்க.
காய விட்டுருங்க,
அவ்வளோதான். காலையில் எழுந்து முகத்தை கழுவுங்களேன்.
குளிர்ந்த நீரில் கழுவுங்க.
அடாடாடா, மன்னர்கள் எப்படி அழகாக இருந்தாங்களோ, மகாராணிகள் எப்படி அழகாக இருந்தாங்களோ அது மாதிரி ஆகுவீங்க.
அது வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை, பெண்களுக்கு வந்து இது ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான பதிவு.
ஓ கண்டிப்பா விட்டுடாதீங்க.
மிஸ் பண்ணாமல் பாருங்க, விட்டுறாதீங்க. ஒரு 30 நாளில் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஏதாவது ஒரு பெண் வந்து பார்த்தாங்கன்னா என்ன பண்ண இப்படி கலரே மாறிட்ட அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க.
வர்றா ஏங்க ஏங்க அப்ப நோட் பண்ணுவீங்க, கண்டிப்பா இது தேவை.
ஏன்னா
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சௌரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்திரையா ஆனந்தையா அவர்கள் இருக்காங்க. நம்ம பாசனங்களை மிகவும் நுட்பமாய் கையாளக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதர். அதுக்கும் மேலே ஆயிரக்கணக்கான மூலிகைகளை இனம் கண்டறிந்து ஒவ்வொரு மூலிகையும் என்னென்ன நோய்களை குணப்படுத்தும், அது எப்படி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு புரிய விதமாக சொல்லி கொண்டு வருகிறார். ஐயாவை கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா அவருடைய நம்பர் கீழே போகுது, நிச்சயமாகவே கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவ ஆலோசனைப்படி உங்களுக்கான மருத்துவ பரிந்துரைகள் கண்டிப்பாக ஆலோசனைகள் வழங்கப்படும். ஐயா கிட்ட இன்னைக்கு முக்கியமாக ஆண்கள் பெண்கள் இருப்பாளருக்கும் வேண்டிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஆசை. என்ன அப்படின்னா அழகு. இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கே போகிறாங்க, ஒரு சுபகாரியத்துக்கே போகிறாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறாங்க அப்படின்னா ஆண்களும் அழகு படுத்திக்குவாங்க. அதை விட பெண்கள் ஒரு படி மேலே போய் அவங்க அழகுக்காகவே டைம் ஒதுக்கி அவங்களுடைய அழகை இன்னும் மேம்படுத்திக் கொள்வாங்க. அதுவும் முக வசீகரம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இப்போது அன்று மன்னர்கள் பயன்படுத்தின மாபெரும் ரகசியமாக இருந்த ஒரு பேசியல் பொடியை இன்றுக்கு மக்களும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்ல போறாரு. அது என்னன்றதை கேட்கலாம், எப்படி பயன்படுத்துறதை கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கையா,
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அழகு நிலையங்களுக்கு படையெடுத்து போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அழகை மேம்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அழகு நிலையங்களில் பயன்படுத்துகிற எல்லா கிருமிகளும் பார்த்தீங்கன்னா ரசாயனங்கள் கலக்கப்பட்டதாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பக்க விளைவுகள் அதிகமாக ஏற்படுது.
நிறைய ஏற்படும்.
ஆனால் அன்றைய காலகட்டங்களில் நம்முடைய மன்னர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசீகர முகம் உள்ளவர்களாக இருப்பாங்க.
கண்டிப்பாக
வயசான கூட அந்த வயசான தோற்றம் அவருடைய முகத்தில் தெரியாது.
இருக்காது, தெரியவே தெரியாது.
அதே மாதிரி அன்றைய காலகட்ட இளவரசிகள் முதற்கொண்டு அரசிகள் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக அவங்களுடைய முகத்தை வந்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து எப்பவுமே இளமையாக இருக்கிற மாதிரி அந்த முகங்கள் தோரணைகள் இருக்கும். நம்முடைய முன்னோர்களும் அப்படிதான் இருந்தாங்க.
ஆமாம்
அவங்க இயற்கையான பேசில பயன்படுத்தினாங்க. சாதாரணமாக எக்ஸாம்பிளாக சொன்னால் களிமண் எடுத்து காண பெண்ணு களிமண்ணை பூசி குளத்தில் குளிப்பாங்க, ஆற்றுல குளிப்பாங்க, கிணத்துல குளிப்பாங்க, நல்லா இருந்தாங்க.
ஆமாம்
ஆனால் இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. அதெல்லாம் ஒரு அனிசியான செயல், அதெல்லாம் வந்து கிருமி தொற்றாயிடும், அதெல்லாம் உடம்புக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், அப்படியெல்லாம் குளிக்கக்கூடாது, களிமண்ணில் குளிக்கக்கூடாது, புத்து மண்ணில் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மூளையை வந்து மூளை சலவை பண்ணி நம்மளை மங்க வச்சுட்டாங்க. ஆனால் சரி, அப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இதுக்கு தகுந்த மாதிரி ஐயா கிட்ட என்ன மாதிரியான பேஷியல் பொடி நம்ம பயன்படுத்தலாம், அதுக்கான மூலிகைகள் என்னன்னு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, ஒரு பெரிய ரகசியம் இது, எல்லாருக்கும் தேவையானது, கண்டிப்பா சொல்லுங்க, நாங்களும் கேட்டு அதை பயன்படுத்துறோம்.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருக்கும் அதை சொல்லிடுவோம்யா.
கண்டிப்பா.
நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் வந்து இன்னைக்கு அழகு நிலையத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க.
ஆமா
அதோட இன்னொரு மிகப்பெரிய ரகசியம் என்னென்னா, அழகு நிலையங்கள் எல்லா ஊருக்கும் படையெடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா
சின்ன கிராமத்துல கூட 2 அழகு நிலையம் இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். 100 வீடு இருக்குது, இங்கே என்னடா பியூட்டி பார்லர் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பெண்கள் வந்து தங்களுடைய அழகை மேம்படுத்துறதுல வந்து மிகவும் ரிஸ்க் எடுக்கிறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க.
ஆமா,
அதை ரொம்ப பேணணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதுக்காக எவ்வளோ பணம் செலவழிக்கிறாங்கன்னு.
பரவாயில்ல, எவ்வளவு செலவு பண்ணலாம், அதாவது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் அழகா இருக்கணும், என்ன வேணா செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கண்டிப்பா
ஆமாம், அந்த கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. நிறைய செலவு பண்ண வேண்டாம், வீட்டில் உட்காந்துக்கிட்டே அழகு நிலையத்தை வந்து அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துடலாம். கண்டிப்பா.
அது அழகு நிலையத்தில் அவங்க பண்ணுற ஃபேஷியலை விட இவங்க பண்ணாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதை வந்து
நீங்க பாக்குற ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னாக்கா பியூட்டிஷியன் ஆக போறீங்க, அதை மட்டும் கேரண்டி, அதை மட்டும் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கேரண்டி. அவங்க வந்து வீட்டில் ஒரு தடவை ஃபேஷியல் பண்ணிட்டு மறுநாள் காலையில் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம முகம் இப்படி மாறிடுச்சான்னு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
ம்
அதற்கான அழகு ரகசிய குறிப்பு மன்னர்கள் வச்சிருந்ததை ரகசியமாக சித்தர்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை இன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம சொல்லிடுவோம்.
இப்ப சொல்ல போறீங்க. சூப்பர்.
எல்லாரும் நோட் பண்ணிக்கங்க, ஒன்றும் ரகசியங்கள் கிடையாது.
கண்டிப்பா.
இதில் வந்து மொத்தம் 22 சரக்கு கடையில் கிடைக்கிற, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற சரக்கு.
ம்
எல்லா பொருளுமே விலை அதிகமாக இருக்கும்.
ம்
அதை நீங்கள் பார்த்து வாங்குங்க. இதில் ஒரு பொருள் மட்டும் ஆண்கள் விட்டுக்கங்க, ஆமாம், உபயோகப்படுத்தக்கூடாது.
உபயோகப்படுத்தக்கூடாது.
பெண்கள் வந்து அந்த பொருளை சேர்த்து உபயோகப்படுத்திக்கங்க. பெண்களுக்கு முதலிடம். அதனால் பெண்களுக்கு வந்து முதல்ல இந்த லிஸ்ட்டை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. வீடியோவில் வந்து நீங்கள் திரும்ப நோட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. முதல் பொருள் கஸ்தூரி மஞ்சள்.
ம்
இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து கேரளாவில் விளையுது. அங்கே விளையிற மஞ்சளை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி தான் இன்றைக்கி நாட்டு மருந்து கடைக்கு வருது. அது வந்து கஸ்தூரி மஞ்சள்.
ம் ம்
இதற்கு அடுத்தது பூலான் கிழங்கு.
ம்
இது வந்து நார்த் இந்தியாவில் தான் விளையுது, தமிழ்நாட்டில் விளையிறது இல்லை. அதுவும் எடுத்து விரல் மாதிரி இருக்கும். அதை எடுத்து சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக வெட்டி காய போட்டிருப்பாங்க. அது வாங்கிக்கோங்க, கடையில் கிடைக்கும். அதுக்கடுத்து வங்காள பச்சை இலை. வங்காள பச்சைன்னு நாட்டு மருந்து கடையில் சொல்லுவாங்க. இது வந்து பங்களாதேஷ்லேருந்து தான் வருது. மிகவும் வாசனையாக இருக்கும். அந்த இலையும் வாங்கிக்கோங்க. எல்லாமே சம அளவு, அளவு ஒன்றும் வேறு ரேஷனு எல்லாம் நீங்கள் 100 கிராம் வாங்குனீங்கன்னா கம்ப்ளீட்டாக 22 சரக்கும் 100 கிராம் தான். அந்த வங்காள பச்சைக்கு அடுத்தது ஜடா மஞ்சள். இந்த ஜடா மஞ்சள் அப்படிங்கிறது வந்து பெருங்கோரை அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் கிடைக்கிற கோரைக்கிழங்கும் இதில் வருது. இது வந்து வடநாட்டில் இமயமலையில் கிடைக்கிற பெருங்கோரைக்கிழங்கு. விரல் அளவு நீளமாக இருக்கும், கோரைக்கிழங்கு மாதிரியே மேலே முடியாக இருக்கும். அப்படி ஒடிச்சு வாசனை பார்த்தீங்கன்னா மனதை மாயக்கம்.
அட கம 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 கமன்னு. ஆமாம், நம்ம சாதாரண கோரைக்கிழங்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும், இது அதை விட சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அற்புதமான வாசனை இருக்கும் ஜடா மஞ்சள். அதுக்கு அடுத்து பூஞ்சாந்து பட்டை. இந்த பூஞ்சாந்து பட்டை வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் கொய்யா மரம் மாதிரி ஒரு சின்ன மரம், அது மேலே வந்து அந்த பட்டை பூரா அப்படியே உறிஞ்சி நிற்கும். சின்ன சின்ன கொப்புகளை வெட்டி அப்படியே சாக்கு மேலே வச்சு தட்டினாங்கன்னா அந்த பட்டை அப்படியே உதிர்ந்துடும். அதுதான் பூஞ்சாந்து பட்டை. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம நாட்டில் கிடைக்கிற கோரை கிழங்கு. அது வந்து விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்கினீங்கன்னா ஒரு 100 கிராமே ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். கோரைக்கிழங்குக்கு அடுத்து பெருஞ்சீரகம், நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தும் பெருஞ்சீரகம். அது வந்து பெரிய அளவில் உடம்பை சீராக வைக்கிறதுனால அதுக்கு பேரே பெரும் சீர் அகம். இந்த உடம்பை வந்து சீராக வச்சுருக்கோம், அதுக்காக அதுக்கு பேர் பெருஞ்சீரகம். இதுக்கு அடுத்தது லவங்கப்பத்திரி. லவங்கப்பத்திரிங்கிறது கிராம்பு மரத்தோட இலை, அதுதான் லவங்கப்பத்திரி. லவங்கம் அப்படின்னா கிராம்பு, லவங்கப்பத்திரி அப்படின்னா கிராம்பு மரத்தில் கிடைக்கிற இலை. இதுக்கு அடுத்து பிரியாணிக்கு நம்ம உபயோகப்படுத்துகிற அன்னாசி பூ. அந்த அன்னாசி பூ வந்து 8 முக்கோணம் மாதிரி நட்சத்திரம் மாதிரியே இருக்கும். 8 கூம்புகள் இருக்கும், சின்ன சைஸில் ஸ்டார் மாதிரி இருக்கும். அதுதான் அன்னாசி பூ. அதற்கடுத்து வெட்டிவேர், வெள்ளை கலரில் இருக்கும். பெண்கள், வயசான பெண்களுடைய தலைமுடி மாதிரி அருமையான வாசனை இருக்கும். நிறையா வீட்டில் தண்ணியில் அலசி கொஞ்சோண்டு கட் பண்ணி நூலில் கட்டி குடிக்கிற தண்ணி பானைக்குள்ளேயே போட்டு வச்சுருவாங்க. அந்த தண்ணி வந்து அவ்வளோ ரம்மியமாக குடிக்கிறதுக்கே வாசனையாக குடித்தோம்னா உடம்பு ஜில்லுன்னு ஆயிரும். இதற்கு அடுத்து நன்னாரி வேர். இந்த நன்னாரி வேர் வந்து சர்ப்பத்தில் உபயோகப்படுத்துவாங்க. அருமையான நல்ல ரம்யமான மனம் உள்ள ஒரு வேர். இது வந்து எல்லா தரைகளையும் கிடைக்குது. மலை அடிவாரங்களில் உள்ள தரை ஆந்திராவில் நிறைய கிடைக்குது. இன்றைக்கி ஆந்திராவில் இருந்தாலும் நன்னாரி வேர் அதிகமாக தமிழ்நாட்டில் உள்ள மார்க்கெட்டுக்கே வருது. நல்ல தரமானதாக அங்கேருந்து அனுப்புகிறாங்க. இதற்கு அடுத்தது சிறுநாகப்பூ. இந்த சிறுநாகப்பூ வந்து கிராம்பு மாதிரியே இருக்கும். கிராம்போட கீழே உள்ள காம்பு வந்து 4 பட்டையாக இருக்கும். சிறுநாகப்பூவோட கீழே உள்ள காம்பு வந்து குச்சியாக இருக்கும். ரெண்டுமே மேலே இருக்கும் மொட்டு ஒன்று போல் இருக்கும். இது வந்து சிறுநாகப்பூ. அதற்கு அடுத்தாற் போல் கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி வந்து உடலில் தோலில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. எண்ணெயில் போட்டு கார்போக அரிசியை மட்டும் காய்ச்சி நீங்கள் உடம்புல தேய்ச்சிங்க அப்படின்னாலே தோல் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். இந்த கார்போக அரிசிக்கு அடுத்தது செண்பகம் மொட்டு. இந்த செண்பகம் மொட்டு வந்து நிறைய பேர் இதில் குற்றாலத்தில் பார்க்கலாம். குற்றாலத்தில் வந்து செண்பக மரம் அதிகம். அந்த மரத்துலேருந்து கீழே பூ உதிர்ந்திருக்கும். இதில் வந்து மரத்துலேயே மொட்டா பறித்து மார்க்கெட்டில் கிடைக்குது. காஞ்சது எல்லாமே காஞ்சது தான் வாங்கணும்.
செண்பக மொட்டுக்கு அடுத்தது தாளிசபத்திரி. இந்த தாளிசபத்திரிங்கிறது வந்து சளி சம்மந்தப்பட்ட மருந்துகளில் சித்தால உபயோகப்படுத்துவாங்க. தோலில் இருக்கிற மயிர்கால்களில் உள்ள வேர்வை துவாரங்களில் திறக்க வைப்பதில் தாளிசபத்திரி மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இதற்கு அடுத்த பொருள் வந்து கோஷ்டம். இந்த கோஷ்டம்ங்கிறது வந்து வடநாட்டில் சின்ன செடிகளில் கீழே கிடைக்கிற வேர், ரொம்ப அற்புதமான மனம் இருக்கும். இதுக்கு அடுத்தது கிராம்பு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தான், சமையலுக்கு உபயோகப்படுத்துவோம் அந்த கிராம்பு. கிராம்புக்கு அடுத்தது ஏலக்காய் அரிசி. ஏலக்காயாக உபயோகப்படுத்தாமல் ஏல அரிசியாக உபயோகப்படுத்தினீங்கன்னா இந்த பவுடரில் நார் நாராக இல்லாமல் ரொம்ப நைஸ் பவுடராக உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஏலக்காய்க்கு உடச்சி உள்ளே இருக்கிற அரிசி, நீங்கள் கடையில் ஏலக்காயை வாங்கி உடச்சி அரிசி எடுத்தீங்கன்னா அரை விளைச்சல் கா விளைச்சல் அரிசியாக தான் கிடைக்கும். நல்ல விளைஞ்ச ரைஸாகவே கிடைக்குது. ஏன்னா பழமாக வந்து குடோனில் இறக்கி அவங்க திரும்ப மூடையை தட்டும்போது பழம் பூரா உடஞ்சிரும். கீழே இருக்கிற அரிசியை பூரா எடுப்பாங்க. அந்த மேலே இருக்கிற தோல் வந்து தற்கோலம் அப்படின்னு சொல்லி சித்தால சில மருத்துவ முறையில் அது பயன்படுது. தோல் ஒரு மருத்துவத்துக்கு பயன்படுது, அரிசி ஒரு மருத்துவத்துக்கு பயன்படுது. இதற்கு அடுத்து மண்சட்டி கிழங்கு அப்படின்னு ஒரு கிழங்கு இருக்குது. அந்த கிழங்கு அதுவும் ரொம்ப விலை அதிகமாகலாம் இருக்காது. இதற்கு அடுத்தது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு நல்ல ரம்யமான மயக்கும் மனம் கொண்டது. இதற்கு அடுத்தது லவங்கப்பட்டை. இது வந்து சிலோன் பட்டைன்னு சொல்லுவாங்க. சிலோன்லேருந்து வர்றது மிகவும் வாசனையாக மிகவும் தரமாக இருக்கும் அந்த லவங்கப்பட்டை. இதுக்கு அடுத்து மாவிலங்கம் பட்டை. சதுரகிரியில் நிறையா மலை அடிவாரங்களில் பிரைவேட் தோட்டங்களில் பூராமே இந்த மரங்களை நிறையா வளர்க்குறாங்க. அந்த மரத்தில் கிடைக்கும் பட்டை மாவிலங்கம் பட்டை. இந்த எல்லா சரக்குகளையும் சம அளவு நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து தான் அரைக்கணும். வீட்டிலலாம் மிக்சிலலாம் இதை அரைச்சிங்கன்னா ஃபைன் பவுடராக அரைக்க முடியாது. ஃபைன் பவுடராக நீங்கள் பெரிய மில்லில் கொடுத்து சேக்க அரைக்கிற மிஷினில் தாராளமாக அரைக்கலாம். அரைச்சி வாங்கிட்டு வந்து மாவு சலிக்கிற சல்லடையில் இருக்கிறதுலே நைஸ் சல்லடையில் ஒரு சலிப்பு சலிச்சுட்டு 50 கிராம் இந்த பொடி அப்படின்னா 50 கிராம் முல்தானி மட்டி ரெண்டையும் ஒன்றா கலந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து அதை மட்டும் எடுத்து வச்சு உங்களுக்கு ஃபேஷியலுக்கு 2 ஸ்பூன் தேவை அப்படின்னா அந்த 2 ஸ்பூனை ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்து போட்டு உங்களுடைய ஸ்கின் எந்த மாதிரி இருக்குதோ, இப்போ ட்ரை ஸ்கின் அப்படின்னா பால், எங்கள் ஸ்கின் வந்து வெறும் ஆயிலாக இருக்குது அப்படின்னா எலுமிச்சம்பழ சாறு, இந்த மாதிரி உங்களுக்கு இது ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி எந்த சாறு அதெல்லாம் பெண்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. நான் இதில் தான் ஃபேஷியல்
ஆமாம், தக்காளி பழச்சாறு, பப்பாளி பழச்சாறு, அதுக்கப்புறம் ஆப்பிள் பழச்சாறு, ஆரஞ்சு பழச்சாறு, அதுக்கப்புறம் சாத்துக்குடி பழச்சாறு, அதுக்கு வெள்ளரிக்காய் சாறு, வெண்பூசணி சாறு, இது மாதிரி விதவிதமாக தயிர், அதுக்கப்புறம் பால், இது மாதிரி அவங்கவுங்க பிடிச்சது.
வெள்ளரிக்காய் சாறு எல்லாம் என்ன போட்டா வெள்ளையாயிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அவங்க பிடிச்சது நிறைய விஷயங்கள் தெரிவிச்சுட்டு இருக்கிறீங்க. எதில் பிடிக்குதோ அதில் இந்த மாவை ஐயா சொன்ன மாதிரி இந்த எடுத்து போட்டு கலக்கி அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா முகம் ஃபுல்லாக தடவிட்டு ரெஸ்ட் எடுத்துருங்க.
காய விட்டுருங்க,
அவ்வளோதான். காலையில் எழுந்து முகத்தை கழுவுங்களேன்.
குளிர்ந்த நீரில் கழுவுங்க.
அடாடாடா, மன்னர்கள் எப்படி அழகாக இருந்தாங்களோ, மகாராணிகள் எப்படி அழகாக இருந்தாங்களோ அது மாதிரி ஆகுவீங்க. ஆண்கள் ஒரே ஒரு மூலிகையை பயன்படுத்தக்கூடாது, அது கஸ்தூரி மஞ்சள். அதை மட்டுமே அவங்க அவாய்ட் பண்ணிட்டு மீதி அனைத்து மூலிகைகளையும் அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்கள் அனைத்து மூலிகைகளோடு சேர்த்து கஸ்தூரி மஞ்சளையும் சேர்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன், உங்கள் வீட்டில் நீங்கள் தான் பியூட்டிஷனாக இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் அழகு, அதாவது அழகு நீரத்துக்கே போக மாட்டீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் தான் எல்லாருக்குமே பண்ணி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு முகம் வசீகரமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருப்பீங்க. ஒரு நாள் போட்டு அடுத்த நாள் பாருங்களேன், அடடா என் முகமா, என் முகமா இது, நம்பவே முடியலையே அப்படின்ற அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது அந்த காலத்தில் மன்னர்கள் பயன்படுத்தினாங்களா ஐயா?
ஆமாம், அன்று மன்னர்களுக்கு இன்று மக்களுக்கு, மக்களுக்கு எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் உபயோகப்படுத்தட்டுமே.
இன்று மக்களுக்கு. கண்டிப்பா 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 ஐயா.
சிறப்பு.
இப்போ நிறம் கம்மியா இருக்குன்றது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும் ஐயா.
ஆமாய்யா.
அதாவது நான் கருப்பா இருக்கிறேன், நான் மா நிறமா இருக்கேன், நான் செவேன் ஆகணும், சிவப்பாகணும்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்
அதுக்கு அன்று மன்னர்களுக்கு இன்று மக்களுக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
ஆமாய்யா.
இந்த ஃபேசியல் பொடி உபயோகப்படுத்துமா?
அருமையாக தினமும் அவங்க உபயோகப்படுத்துனாங்க அப்படின்னா ஒரு 30 நாளில் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஏதாவது ஒரு பெண் வந்து பார்த்தாங்கன்னா என்ன பண்ண இப்படி கலரே மாறிட்ட அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க.
ம் வர்றா ஏங்க ஏங்க அப்ப நோட் பண்ணுவீங்க, கண்டிப்பா இது தேவை.
ஏன்னா நிறைய பெண்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. நமக்கு இன்னும் ஒரு 2 மாதத்தில் கல்யாணம் ஆக போகுது, இப்படியே இருக்கமே, தினமும் பியூட்டி பார்லருக்கு கொண்டு போய் நோட் நோட்டாக என்ன முடியாது.
ம் கண்டிப்பா.
அதனால் வீட்டில் இதை வச்சு டெய்லி அவங்க ஃபேஷியல் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ம்
2 மாதம் ஃபேஷியல் பண்ணிட்டு பார்த்தாங்க அப்படின்னா பியூட்டி பார்லரே அவங்களே கேட்பாங்க, என்ன பண்ணீங்க இப்படி பல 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 பலன்னு இருக்கீங்க அப்படின்னு.
பல பலன்னு இருக்கீங்க. நேயர்களே பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐயாவை தொடர்பு கொள்ளணும்னா அவருடைய நம்பருக்கு Contact பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.